நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். P R K Abdullah I A S academy Kallakurichi, நான் உங்கள் ராமர் பேசுகிறேன். இந்த வீடியோ பதிவு என்ன அப்படி சொல்லி கேட்டிங்கன்னா, ரொம்ப ரொம்ப ஒரு இம்பார்ட்டன்ட் ஒரு முக்கியமான ஒரு வீடியோ பதிவு. என்ன அப்படி சொல்லி கேட்டிங்கன்னா, எல்லாரும் வந்து ஆறு டு பத்து வந்து Shortcut வீடியோ நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. Seventh, eighth plus ninth plus சிக்ஸ்த்தில் shortcut வீடியோ நிறைய கேட்டிருந்தனால ஓகே இது ஒரு நம்ம ஒரு பேட்சாக ஒன்று பண்ணி கரெக்டாக அந்த அவங்களுக்கு வந்து இந்த ஆறு டு பத்து இம்பார்ட்டன்ட் சிலபஸ் பேஸில் ஒரு ஆல் டீச்சிங் வீடியோ எல்லாமே Shortcut வீடியோவாக கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணியிருக்கோம். சில இது எதுக்கு எதுக்கு சார் பயன்படும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக நம்ம இப்போ போலீஸ் எக்ஸாம் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஆறு டு பத்து கண்டிப்பாக நம்ம ஜிகே பார்ட் படிச்சாகணும். ப்ளஸ் வந்து குரூப் ஃபோர் எக்ஸாம் வரப்போகுது, குரூப் டூ எக்ஸாம் வரப்போகுது. அதற்கான ஒர்க்கு எல்லாமே நடந்துகிட்ருக்கு. நிறைய அரசாணை வெளியிட்டிருக்காங்க, அதுக்கு ப்ரூஃப் இருக்குது, நீங்கள் நிறையா பார்த்துருப்பீங்க. சரிங்களா? இந்த group four exam, group two exam plus வந்து போலீஸ் எக்ஸாமு, டெட்டு, டிஆர்பி எல்லாத்துக்குமே ரொம்ப இந்த ஜிகே பார்ட் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு பயனுள்ளதாக இருக்கும். அது ஆறு டு பத்து மேக்ஸிமம் கவர் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் சிலபஸ் வந்து கவர் பண்ணால் கண்டிப்பாக அந்த ஃபீலிங் கண்டிப்பாக கிடைக்கும் உங்களுக்கு. அதுக்காக ஆல்ரெடி நம்ம வந்து பத்து பதினொன்று பன்னெண்டு வந்து Shortcut வீடியோ கொடுத்துருந்தோம். சரிங்களா? அது வந்து Shortcut வீடியோ batch ஒன்று, இது Shortcut வீடியோ batch ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இதுவும் நம்ம கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா இருக்குது. சரிங்களா? இதுக்காக நம்ம ஒரு பேட்சை வந்து ஸ்டார்ட் பண்ணி கரெக்டாக அந்த டேட்டு எதுக்காக சார் பேட்ச் பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு டேட்டு அந்த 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 டைமில் அந்த லெசன் முடிச்சாகணும், அந்த டைமில் லைவ் டெஸ்ட் வச்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு நம்ம எப்போ நம்ம வந்து பிளான் பண்ணுறோமோ அப்போ தான் அந்த விஷயம் வந்து சரியாக நடக்கும், சரியாக முடிக்க முடியும் அப்படி ஒரு நம்பிக்கையில் தான் நம்ம என்ன பண்ணுறோம், அந்த பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். கண்டிப்பாக ஆல்ரெடி நம்ம shortcut video batch hundred days shortcut video batch வந்து நடத்திருப்போம். அதுக்கே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நம்மளோட ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே தெரிஞ்சிருக்கும். கரெக்டாக நம்ம வந்து சூப்பராக பண்ணி கொடுத்துருக்கோம். சரிங்களா? இதற்கான ஜென்ரல் ஸ்டடீஸ், சரிங்களா, அதாவது வந்து சமூக அறிவியல் தான் மேக்ஸிமம் இதில் கவர் ஆகும். நைன்த்து வந்து சயின்ஸ், நைன்த்து டென்த்து சயின்ஸ் வந்து கவர் ஆகிற மாதிரி இருக்கும். சரிங்களா? ஆறு டு பத்து கண்டிப்பாக ஜென்ரல் ஸ்டடீஸ் வந்து ஜிகே பார்ட்டில் ஃபுல்லாக teaching video, important lesson, syllabus பேஸ்டில் அந்த லெசன் ஃபுல்லாக உங்களுக்கு முடிச்சு கொடுத்து லைவ் டெஸ்ட் வச்சு கொடுத்துட்டா இதுக்கப்புறம் புக்கு மாற போகிறதில்ல. அந்த புக்கை வச்சு நீங்கள் எப்போனாலும் ரிவிஷன் பண்ணிக்கலாம், எப்போனாலும் நீங்கள் படிச்சுக்கலாம். சரிங்களா? அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேட்ச் வந்து அனௌன்ஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா இருக்குது. சரிங்களா? அடுத்த வீடியோவில் ஒரு தெள்ள தெளிவாக ஒரு நம்ம எப்பவுமே ஒரு பேட்ச் வந்து பண்ணுறப்ப அது ஷெட்யூலோட சொல்கிறப்ப அந்த அட்டவணை பிளானு இந்த டேட்டில் உனக்கு முடிச்சு கொடுப்பேன், இந்த டேட்டில் லைவ் டெஸ்ட் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளானோட உங்களுக்கு சொல்கிறப்ப உங்களுக்கு இன்னும் தெள்ள தெளிவாக உங்களுக்கு புரியும். சரிங்களா? அது விரைவில் வந்து நான் உங்களுக்கு அதுக்கான அறிவிப்பு நான் கண்டிப்பாக கொடுக்குறேன். ரொம்ப ரொம்ப இது எப்படி சார், இது எப்படி சார் ஜாயின் பண்ணுறது, என்ன ஃபுல் டீட்டெயில்ஸ், எவ்வளோ சார் இது வந்து இது வந்து பேமெண்ட் பண்ணணுமா, எப்படி சார் இருக்கும் அப்படி சொல்லி கேட்டிங்கன்னா ஃபுல் டீட்டெயில் ஃபுல்லாகவே நம்ம அடுத்த Shortcut வீடியோ அடுத்த ஒரு ஷார்ட்டாக உங்களுக்கு அந்த வீடியோவில் நம்ம கண்டிப்பாக நம்ம சொல்லிடுறோம். சில ரொம்ப ரொம்ப ஒரு குறைவான கட்டணத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு சேவை கட்டணம் அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு குறைவான கட்டணத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை முடிச்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கோம். என்ன அப்படி கேட்டிங்கன்னா ஆறு டு பத்து ஜென்ரல் ஸ்டடீஸ் ஃபுல்லாகவே முடிக்கிற மாதிரி. ஆல்ரெடி நம்ம இதில் என்ன ஒரு விஷயம் அப்படி கேட்டிங்கன்னா, ஆல்ரெடி உங்களுக்கு வந்து hundred day shortcut video batch இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு இது நம்ம வந்து இலவசமாக நம்ம பண்ணி கொடுத்துருவோம். ப்ளஸ் வந்து ஹண்ட்ரட் டே Shortcut வந்து வேணுங்க அப்படிங்கிற கேட்டிங்கன்னா அதுவும் உங்களுக்கு இந்த பேட்சில் வந்து ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மொத்தமாக, சரிங்களா, மொத்தமாக டோட்டலாக உங்களுக்கு ஃபுல்லாக கிடைக்கும். இனிமேல் வந்து நம்ம இந்த நம்மளுடைய குரூப்பில் வந்து இணைஞ்சு படிக்கிறவங்களுக்கு ரொம்ப நான் லக்கின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா உங்களுக்கு மொத்த ஷார்ட்கட்டும் ஒரே டைமில் வந்து கிடைக்கும். அதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு அதிகமாக இருக்குது. ஆறு டு பத்து படித்து முடிச்சிட்டா போதும், உங்களுக்கு ஒரு எப்படி சொல்கிறது பெரிய அளவில் ஒரு நம்பிக்கை வந்துடும். அந்த நம்பிக்கை உங்களை படிக்க வைக்கும். ஒரு எக்ஸாம் போய் எழுத வைக்கிறப்போ ஒரு திருப்தியாக போய் எக்ஸாம் அட்டன் பண்ணுவீங்க. கண்டிப்பாக என்னுடைய Shortcut வீடியோ பொறுத்த வரைக்கும் எப்படி சொல்கிறது, அந்த Shortcut வீடியோ வந்து கொஞ்சம் ஓரளவு நான் எப்படி சொல்கிறது முறையாக தரமாக தான் நான் கண்டிப்பாக கொடுப்பேன். அது வந்து நம்மளுடைய Shortcut வீடியோ, நம்மளுடைய எப்படி சொல்கிறது Shortcut வீடியோ வந்து பார்த்தவங்களுக்கு தெரியும். சரிங்களா? நம்ம நாம் பேச மாட்டோம், குவாலிட்டியாக நம்மளுடைய Shortcut வீடியோ பேசும். அந்தளவுக்கு கிளாஸ் வந்து லைன் பை லைனாக லைனை வந்து அண்டர்லைன் பண்ணி பிடிஎஃபும் கொடுத்து ப்ளஸ் வந்து நம்ம லைவ் டெஸ்ட்டு கொடுத்துட்ருக்கோம். இதுவரையும் லைவ் டெஸ்ட் நடந்துட்டு தான் இருக்குது. நாளைக்கு கூட லைவ் டெஸ்ட் நடந்துட்டு தான் இருக்கும். நம்ம சொன்னால் சொன்ன மாதிரி கண்டிப்பாக நம்ம ஃபாலோ பண்ணுவோம். அதேமாதிரி வந்து ஓல்டு ஸ்டூடெண்ட் நம்ம பேட்ச் ஸ்டூடெண்ட் இருக்காங்க இல்லையா, நம்மளோட பேட்ச் ஸ்டூடெண்ட் வந்து இருக்காங்க. அவங்களுக்கு வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நான் வந்து உங்களுக்கு சிக்ஸ்த் டு டென்த்து முடிச்சு தரேன்னு சொன்ன அந்த பேச்சை நான் கண்டிப்பாக நான் காப்பாற்றுவேன். உங்களுக்கு நம்ம இலவசமாகவே நம்ம பண்ணி கொடுத்துருவோம். சரிங்களா? நம்ம டீமில் வந்து இணைஞ்சிங்க அப்படின்னாவே கண்டிப்பாக அது ஒரு வெற்றிக்கான பாதையாக தான் இருக்கும். இதுக்கான முழு அட்டவணை, ஷெடியூலு, பிளானு, சில எந்த டேட்டில் வந்து ஷெடியூல் ஸ்டார்ட் பண்ண போகிறோம், எப்போ பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபுல் டீட்டெயில் ஃபுல்லாகவே உங்களுக்கு ஒரு அடுத்த ஒரு வீடியோ பதிவில் கொடுக்குறேன். நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நம்ம டீமில் இணைஞ்சு நீங்கள் படிக்கலாம். இது எப்படி சார் இருக்கும் அப்படி கேட்டால், நம்ம யூடியூப் மூலமாக படிச்சுன்னா கொஞ்சம் எப்படி சொல்கிறது அப்படி கேட்டால், பப்ளிக்கில் கொஞ்சம் வீடியோ தான் போஸ்ட் ஆகும். ப்ரைவேட்டில் தான் அதிகமான வீடியோ வந்து நம்ம ப்ரைவேட் லிங்கில் தான் நம்ம கொடுப்போம். அது நம்ம பேட்சில் உள்ள நம்ம வாட்ஸ்அப் குரூப் மட்டும் தான் கொடுப்போம். இதுதான் நம்ம ஆல்ரெடி ஏற்கனவே ஃபாலோ பண்ண ஒரு ப்ரொசீஜர். சரிங்களா? வேறு ஒன்றுமே கிடையாதுங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்கும் கண்டிப்பாக. அதற்கான விரிவிப்பு எப்படி சொல்கிறது, அதோட அதற்கான அறிவிப்பு எந்த டேட்டில் ஜாயின் பண்ணணும், எதுக்குள்ளே பண்ண முடியும், எந்தெந்தெல்லாம் உங்களுக்கு முடிச்சு கொடுக்குறேன், எந்தெந்த லெசன்லாம் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட எப்படியும் ஒரு ஐம்பதுக்கு மேற்பட்ட ஒரு நூறு லெசனுக்குள்ளே வருங்க. அந்த லெசன் ஃபுல்லாக உங்களுக்கு பக்காவாக முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கோம். அது ஒன்று தெளிவான ஓகேங்க. இதை அதற்கான ஒரு முழு தகவல் வந்து நம்ம அட்டவணை வச்சு நம்ம ஒரு பிளான் வந்து சூப்பராக கொடுக்குறோம். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நீங்கள் வந்து கண்டினியூ பண்ணிக்கலாம், நம்மளை வந்து ஃபாலோ பண்ணலாம் நம்மளை. சரிங்களா? ஓகேங்க. இதுக்கான முழு அறிவிப்பு விரைவில். சரிங்களா? ஓகே, நன்றிங்க. நம்ம எப்பவுமே மேக்ஸிமம் வந்து Shortcut வீடியோ நம்ம சினிமா படத்தை வச்சு தான் கொடுப்போம். அது நிறைய பேத்துக்கு பிடிக்கும். தமிழ் சினிமா படத்தை வச்சு கொடுப்போம். ஒவ்வொரு லெசனாக வந்து சூப்பராக முடிச்சு கொடுப்போம். அந்த மாதிரி தான் இந்த Shortcut வீடியோ பேஜ் இருக்கும். இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் வீடியோஸ் கொடுத்துருவோம், பிடிஎஃப் கொடுத்துருவோம், வீடியோஸ் கொடுத்துருவோம், லிங்க் கொடுத்துருவோம். நீங்கள் ஃபாலோ பண்ணுறது மட்டும் தான் உங்கள் வேலை. நீங்கள் ஹெட்செட் போட்டு நம்மளோட லெசன் வந்து நோட் பண்ணி நீங்கள் புக்கில் நோட் பண்ணி படிக்கிறது மட்டும் தான் உங்கள் ஒர்க்காக இருக்கும். ஓகே, விரைவில் வந்து இந்த அறிவிப்பு நம்ம கொடுக்குறோம். ஓகே, பிடிச்சிருந்தா இந்த இந்த Shortcut வீடியோ சார் எப்படி சொல்கிறது, இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படி கேட்டிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன். நன்றிங்க.